DUEL DAILY NEWS நேயர்களுக்கு வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் புது அப்கிரேட்ஸு நம்ம வந்து ஃப்ளெக்ஸ் அடிச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ளெக்ஸில் நம்ம DUEL DAILY NEWS YouTube channel பேர் போட்டு பாரா கிளிக் போட்டாச்சு. நம்ம வந்து வரிய சிம்பிளான வறியவர்களின் வழிகாட்டியும் போட்டாச்சு. இப்போ வந்து என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நம்ம தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம் மதுராபுரி என்ற அழகாபுரி என்ற ஒரு சின்ன ஊராட்சி மன்ற நடுநிலை பள்ளிக்கு வந்து பாராக்லிட் சார்பாகவும் நம்ம வறியவர்களின் வழிகாட்டி டியூல் டெய்லி நியூஸ் சார்பாகவும் வந்து நோட்டு, பேனா, பென்சில், அவர் வந்து நிறையா பாக்ஸஸ்லாம் நிறையா கொடுத்தோம். இல்லை என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே போய் கவர்மெண்ட் ஸ்கூலான்னு ஆச்சரியமாக போச்சு. கவர்மெண்ட் ஸ்கூலும் அவ்வளோ நீட்டாக சுத்தமாக அவ்வளோ வச்சுருந்தாங்க. இப்போ தான் ஒரு நல்ல கவர்மெண்ட் ஸ்கூலை பார்த்த மனசு நிம்மதியாக வந்துச்சு. வந்து அப்படியே சிறப்பாக வைக்கணும்னு சொல்லி தன்னையே அர்ப்பணித்த நம்ம தலைமை ஆசிரியர் மரியாதைக்குரிய தமிழ் செல்வி அவர்களும், அப்புறம் மரியாதைக்குரிய வி பிரேமா அவர்களும், மரியாதைக்குரிய ஞானத்தரசு அவர்களும், மரியாதைக்குரிய காஞ்சனா அவர்களும், அதே போல மரியாதைக்குரிய இந்துமதி அவர்களும், மரியாதைக்குரிய மாலா அவர்களும், மரியாதைக்குரிய நாகராஜ் அவர்களும், மரியாதைக்குரிய ஹேமலதா அவர்கள் வந்து உங்களுக்கு வந்து நம்ம டியூல் டெய்லி நியூஸ் சார்பாகவும் நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிடுவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து பள்ளியை வந்து சிறப்பாக வச்சுருக்காங்க. இது வந்து பாராகிலிட் சார்பாக வந்து நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கிடுவோம். பள்ளியில நோட்டு கொடுக்குற சிறப்பான நிகழ்வை இனி தொடர்ந்து காணலாம். நன்றி.
இந்த ஊராட்சி மன்ற நடுநிலை பள்ளியானது வந்து பெரியகுளம் வட்டம் மதுராபுரி என்ற அழகாபுரியில் அமைஞ்சிருக்கு. இந்த பள்ளியோட தலைமை ஆசிரியர் வந்து தன்னை அர்ப்பணித்து மாணவர்களுக்காகவும் ஆசிரியர்களும் நம்ம வந்து எவ்வளோ சிறப்பாக வச்சுருக்கன்றது நம்ம நுழைவாயில் உள்ளே நுழையும் போதே வந்து இந்த பார்த்தீங்களா காலணிகளை வந்து அடுக்கி வைக்கிற விதமே நம்மளை வந்து எவ்வளோ வந்து சுகாதாரம் சுத்தம் மாணவர்களுடைய கட்டுப்பாடை வந்து வளர்த்துருப்பாங்கன்றது நமக்கு தெரியுது. அதுபோக வந்து நம்ம வந்து ஒரு கோயிலுக்குள்ளேயோ இல்லை ஒரு நமக்கு பிடிச்ச ஒரு ஆலயத்துக்குள்ளேயோ இல்லை உள்ளே நுழையும் போது நம்ம மனசு வந்து எவ்வளோ வந்து ஒரு பய பக்தி இருக்குமோ அந்த பக்தியுடன் இந்த பள்ளிக்கூடத்தில் ஒரு நுழைஞ்சோன்னே ஒரு உணர்வு வந்து ஏற்பட்டுச்சு. அதேமாதிரி குடிநீராகட்டும் கழிப்பறையாக இருக்கட்டும் எல்லாமே ஊராட்சி மன்ற நடுநிலைப்பள்ளி இதை வந்து ஒரு தனியார் ஒரு பள்ளி இந்த அளவுக்கு இருக்குமா அப்படின்றது வந்து கொஞ்சம் வியக்கத்தக்க விஷயந்தான். இந்த பள்ளியோட பெருமையை வந்து நம்ம ஓனாக சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த பள்ளியில் வந்து 1ஆம் வகுப்பு ப்ரீகேஜி முதல் வந்து 8ஆம் வகுப்பு வரையில் வந்து ஒரு 150 மாணவ மாணவிகள் வந்து படிச்சுட்டு வர்றாங்க. அந்த படிக்கிற ஒவ்வொரு மாணவர்கள் வந்து இதே பள்ளியில் வந்து அதாவது படித்து மாணவராகி ஆசிரியரானவரும் அவங்களும் வந்து தன்னுடைய உறவினர் எல்லாத்தையுமே வந்து இங்கே படிக்க வைக்கிறதா வந்து ஒரு தகவல் கிடச்சி. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பள்ளியோட தலைமை ஆசிரியர் மட்டுமல்ல, உதவி ஆசிரியர், ஆசிரியர்கள் அனைவருமே வந்து ஒரு அர்ப்பணிப்போடு வேலை செய்கிறதுக்காக பெற்றோர்கள் வந்து சொல்கிறத நம்ம வந்து கேட்க முடியுது. அதே மாதிரி வந்து குழந்தைகள் வந்து இந்த பள்ளிக்கு வர்றதை வந்து அவ்வளோ சந்தோஷமாக வந்து பெற்றோர்கள்ட்ட இருக்கிற சந்தோஷம் அதே மாதிரி வந்து எங்கள்கிட்ட ஆசிரியர்கள்ட்டையும் இருக்கின்றதை வந்து எல்லாருமே வந்து சந்தோஷத்தை மகிழ்ச்சியை வந்து வெளிப்படுத்திக்கிட்டாங்க.
சாரி, பேசி
அந்த நிகழ்வும் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, 8ஆம் வகுப்பு மாணவர்கள், 7ஆம் வகுப்பு மாணவர்கள்லாம் வந்து அடுத்து நமக்கு புதுசாக வர்ற மாணவ மாணவிகள்கிட்ட வந்து தங்களுடைய அறிவுரையும் நம்ம அந்த பள்ளிக்கூடம் இப்படி தான் இருக்கும் அப்படின்றத வந்து ஒவ்வொருத்தருக்கும் எடுத்து சொல்கிறதையும் நம்ம வந்து கேட்க முடியுது. இது வந்து நமக்கே வந்து ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுது. ஏன்னா ஒரு மாணவர் மாணவியர் வந்து தன்னை இந்த பள்ளியை பற்றி ஒரு சிறப்பை எடுத்து சொல்கிறது எவ்வளோ பெரிய விஷயம்ன்றதை நம்ம வந்து புரிஞ்சுக்கிற முடியுது. இந்த பள்ளிக்கூடமானது வந்து அதாவது பள்ளி கல்வித்துறையில் வந்து A5 அதாவது வந்து உயர்தர ரக கிரேடு பெற்றிருக்கு. ஆனால் இந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்து A+ A+ எல்லாமே கொடுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து எல்லாமே வந்து ஒரு தகுதி வாய்ந்ததாக இருக்குது. அது சுத்தமாகட்டும், கல்வியாகட்டும், வருகை பதிவேடுவாகட்டும், ஆசிரியர்களோட அணுகுமுறை, மாணவர்களுடைய அணுகுமுறை எல்லாமே வந்து ஒரு ஆச்சரியப்படுகிறது.
படிச்சிருப்பீங்க.
அதனால் வந்து மாவட்ட கல்வித்துறை தலைமை அலுவலகம் வந்து இந்த பள்ளியை வந்து நேரில் ஆய்வு பண்ணி இதற்கான உயர்தர குறியீடு வந்து வழங்கி இதுக்கு ஒரு சிறப்பு அந்தஸ்தை வந்து வழங்கணும்னு சொல்லி டிஎல் டெய்லி சார்பாக வந்து நம்ம வந்து கேட்டுக்கிறோம்.
அது மாதிரி வந்து ரோட்டில் போடும்போது அந்த எச்சில் துப்புறது, பிறரை வந்து நம்ம வந்து புண்பட பேசுறது, இந்த மாதிரியெல்லாம் உங்கள்கிட்ட இருக்காது. ஏன்னா ஆசிரியர் வந்து சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு நாங்கள் சொல்றது காட்டிலும் இன்னைக்கு வந்து நாங்கள் உங்கள்கிட்ட படித்த பாடத்தே அதிகமாக இருக்கு. அதனால வந்து உங்களுக்கு தான் நாங்கள் வந்து உங்களுக்கு நாங்கள் நன்றியை சொல்லிக்கிறோம்.
இந்த பள்ளியில் படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு தேனியில் 50 ஆண்டு காலமாக செயல்பட்டு கொண்டிருக்கும் அன்பின் இல்லம் பாராக்ளிட் சார்பாக நோட்டு, பேனா, பென்சில், ரப்பர், சாமண்ட்ரி பாஸ் போன்ற உபகரணங்கள் வந்து அனைவருக்கும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வை வந்து இந்த பள்ளிக்கூடத்துக்கு வழங்கணும்னு சொல்லி இதுக்கு வந்து பரிந்துரை செய்த ஒரு ஐயா அவர்களுக்கும் இந்த பள்ளியில் வந்து இது வந்து இன்னைக்கு வந்து சந்திப்ப ஒரு வாய்ப்பு கிடைச்ச எங்களுக்கும் மிகவும் பெருமையாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது, ஒரு உற்சாகமும் இருக்குது. அந்த மாணவர்களோட அவங்களுடைய பழக்க வழக்கம், அதாவது வந்து நம்ம வந்து ஒரு இந்திய இராணுவ கட்டுப்பாடு, ஒரு அந்த கட்டுப்பாடோடு இவங்க வந்து தங்களை வந்து அர்ப்பணிக்கிறத பார்க்குறோம். அது வரிசையில் வந்து நில்லுங்க அப்படின்னா உடனே நிற்கிறதும், சொன்ன அதாவது ஆசிரியர் சொல்கிறத கீழ்ப்படுகிற மாணவர்கள். அப்போ இவங்க வந்து குடும்பத்தில் எல்லாருமே வந்து பெற்றோர்கள் கீழ்ப்படிவாங்க, உற்றார் உறவினர்களுக்கெல்லாம் வந்து ஒரு அன்பாக இருந்துக்கிடுவாங்க இந்த குழந்தைகள். இந்த குழந்தைகளுக்கு வந்து எங்களின் சார்பாக வந்து எவ்வளோ தூரம் வாழ்த்தினாலும் அது வந்து மிகையாகாது. இந்த மாணவர்களுக்கு டியூல் தேனி சார்பாகவும் தேனி அன்பின் இல்லம் பாராக்ளிட் சார்பாகவும் எங்களுடைய அன்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக்கிறோம்.
இல்லை இல்லை வாங்க.
சார்பாக உங்களுடைய பிரதிநிதியாக குழந்தை மகாசக்தி 6ஆம் வகுப்பு படிக்கிறார். அவர் தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வார்.
அனைவருக்கும் காலை வணக்கம். பேராகிளிட்ஸ் நிறுவனத்திலேருந்து வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இவங்க வந்துட்டு 1 to 8 குட்டீஸ் எல்லாத்துக்குமே திங்ஸ் வாங்கி தந்ததில் ரொம்ப சந்தோஷம். எங்கள் இதை வாங்கி தந்ததில் பேரண்ட்ஸுக்கு வந்து கொஞ்சம் சுமை இறங்கியிருக்கு. இது மாதிரி நாங்களும் படித்து பெரிய ஆளாகி இது மாதிரி நாங்களும் ஹெல்ப் பண்ணுவோம். அனைவருக்கும் நன்றி.
ஒரு விஷயம் சொல்லும்போது அவங்க எல்லாருக்குமே நம்ம ஒரு கையெடுத்து வணங்கத்தக்கவர்கள், போற்றக்கூடிய பெருமக்கள். அதாவது ஔவையாரே சொல்லியிருக்காரு, இட்டார் பெரியோர் இடாதார் இனியோர்.
இடாதார் இழிகுலத்தவர்.
ரெண்டே ரெண்டு தான் உலகத்துல, ரெண்டே ஜாதி. யாரெல்லாம் பிறருக்கு கொடுத்து உதவுறாங்களோ அவங்க தான் உயர்ந்தவங்க. கொடுக்காம மறைச்சு வைக்கிறவங்களாம் என்னது தாழ்ந்தவங்க. அதுலயே தெரிஞ்சு போச்சு அவங்களாம் இவ்வளோ உயர்ந்தவங்க. அந்த அம்மா சொன்னாங்க பாரு, அன்னபூரணி தாய், நம்ம வணங்குற மாதிரி அன்னபூரணி உலகத்துக்கெல்லாம் உணவு படைக்கிற மாதிரி 68 குழந்தைகளுக்கு ஆக்கி போடுறதெல்லாம் சாமானியமா என்ன சாதாரண வேலையா?
ஆமாம்.
2 பிள்ளைகளுக்கு காலு கழுவி துணி கழுவி மூக்கை சீந்தி ட்ரெஸ்ஸை மாற்றி அதுக்கு சாப்பாடு போட்டு அனுப்புறதே எவ்வளோ பெரிய விஷயம்.
ஜல்வா.
ஒரு 100 குழந்தைகளை வச்சு அவங்க வளர்த்து ஆளாக்குறாங்கன்னா உண்மையிலேயே கடவுள் வந்து அவங்களுக்கு, அவங்களும் அவங்கள சார்ந்த அத்தனை பேருக்கும் எல்லா நலன்களையும் அந்த 16 பேர்களையும் அளிக்கணும். மேலும் மேலும் இந்த நிறுவனம் என்ன செய்யணும், வளரணும், சிறப்பாக வளரணும், எல்லாருக்கும் உதவி செய்யணும். நாமளும் அது போல் என்ன செய்யணும், எல்லாருக்கும் என்ன செய்யணும், கொடுத்து உதவணும் அப்படின்னு சொல்லி இறைவனை நான் மறுபடியும் என்ன செய்யறேன் கேட்டுக்கிட்டு, மறுபடியும் இந்த நிறுவனத்துக்கு பள்ளியின் சார்பாக, இந்த அழகாபுரி மதுராபுரி ஊரின் சார்பாக ஒரு மிகப்பெரிய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமா, என்ன நடிப்பு! அதாவது பிள்ளைகளுடைய திறமையெல்லாம் அந்த கலைத்திருவிழாவில் எங்கள் ஸ்கூல்
இந்த பள்ளியில் வந்து இன்னொரு சிறப்பான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பெற்றோர்கள் வந்து எப்படி தங்களுடைய பிள்ளைகளை வந்து அன்பால் ஒரு பாசத்தால் அரவணைப்பாங்களோ அதுபோல் இங்கே வந்து பணிபுரிகிற அனைத்து ஆசிரியர்களும் இந்த பிள்ளைங்க மேலே அவ்வளோ பற்றாக இருக்காங்க.
அடுத்து வந்து ஒரு விஷயம் ஐயா, எந்த ஃபங்க்ஷன் வந்தாலும் இந்த மாதிரி ஸ்கூல்ல இருந்து ஒரு ஃபேமிலிக்காரங்க கலந்துக்கிறாங்கன்னா அதுக்கு லிங்க் வந்து அந்த நம்ம பண்ணி அந்த ஒரு லிஸ்ட்
பிள்ளைங்க வந்து ஆசிரியர்கள் மேலேயும் பற்றாக இருக்காங்க. அதுபோல் வந்து அந்த ஆசிரியர்களும் தலைமை ஆசிரியர், துணை தலைமை ஆசிரியராக இருக்கட்டும், ஆசிரியராக இருக்கட்டும், அனைவரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காமல் இருக்கிறது வந்து மிகவும் வியப்பாக உள்ளது. அடுத்த பாகத்தில் இனி பார்ப்போம்.